இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி. எங்கள் வீட்டில் என்ன பிரசாதம் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இன்றைக்கி அரிசி பாயாசம் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு நான் ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸை ஊற வச்சு வச்சுட்டேன். பால் நல்ல ஃப்ரெஷ் க்ரீம், ஃபுல் க்ரீம் பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா அரிசி வந்து பால்லையே வேகணும்ல, அதனால். பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுடலாம். அரிசி போட்டுட்டு பாலில் நல்லா அரிசி வெந்த உடனே சர்க்கரை ரெண்டு கப். அடி பிடிக்காமல் இருக்க கொஞ்சம் லைட்டாக கிண்டி விடுங்க. ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நெய்யில் கொஞ்சம் முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து அதில் கலந்துக்கோங்க. அரிசி பாயசம் ரெடி. கிருஷ்ணருக்கு பிரசாதம் படைச்சி சாமி கும்பிட்டுட்டேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கோங்க. Thank you. நன்றி.